நமது ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி எசேக்கியேல் 28ஆம் அதிகாரம் 12 முதல் 19 வசனங்கள் மற்றும் ஏசாயா 14ஆம் அதிகாரம் 12 முதல் 15 வசனங்கள். தியான வசனம் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். எபிரேயர் 2:16. அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். அவர் தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய தியான பகுதியை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அங்கே பிசாசனுடைய விடுதலை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வேறு விதத்திலே சொல்ல வேண்டும் என்றால், தூதர்களாக சிருஷ்டிக்கப்பட்ட அந்த பிசாசும் அவனுடைய சேனைகளுமாக அவர்கள் எவ்விதமாய் விழ தள்ளப்பட்டார்கள் என்பதை குறித்ததான பகுதி அங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது. எபிரேயராக்கி குறிப்பிடுகின்ற பொழுது அந்த தூதர்கள் தங்களுக்கு கிருபையின் மீட்பு அல்லது சிலுவையில் தங்களுக்கு ஒரு விடுதலை, ஒரு பாவ மன்னிப்பு கிடைக்கும் என்று அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கோ தேவன் உதவி செய்யாமல் ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கின்ற உங்களுக்கும் எனக்கும் அவர் உதவியாக கை கொடுத்தார் என்பதாக குறிப்பிடுகிறார். எலிசபெத் பிரவுனிங் என்ற ஒரு அம்மையார் உண்டு. நல்ல கவிதை இயற்றுகிறவர்கள். அவர்கள் கிறிஸ்தவ கவிஞராக இருந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் பலியானதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கையில் ஒரு கற்பனைக்குள்ளாக அவர்கள் மூழ்கி போனார்கள். அவர்களுடைய கற்பனையானது ஒரு கவிதை வடிவத்தில் வந்தது. அந்த கற்பனை என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக, நீச கோலமாக, காயங்கள் அடைந்தவராக, கால் கரங்களில் ஆணிகள் கடாவப்பட்டவராக தொங்கிக் கொண்டிருக்கிறார். பரம சேனையின் திரள் அந்த சிலுவையை சூழ்ந்திருக்கிறது. அந்த சேனைக்கு பின்பாக, ஆனால் மிக அருகாமையிலே இரண்டு சேராபீன்கள் தங்கள் செட்டைகளை உயர விரித்தவர்களாக ஒருவரோடு ஒருவர் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சேராபின், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்திற்காக தம் ஜீவனையே பலியாக்கி இவ்வளவு பெரிதான ஒரு தியாகம் செய்து விட்டாரே என்று அந்த கல்வாரி பலியின் கருத்தை ஆழ்ந்து சிந்தித்த வண்ணமாக மற்ற சேராபினிடத்திலே சொல்லுகிறது, எனக்குள் ஒரு சிறு கலக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷரை மிக அதிகமாக நேசித்து அவர்களுக்காக தம்மைத்தாமே தத்தம் செய்து தம்முடைய ஜீவனையே அவர்களுக்காக இப்பொழுது கொடுத்து விட்டாரே.
தூதர்களாகிய நம்மை பார்க்கிலும் மிக அதிகமாக மனுஷன் இனி தேவனை நேசிக்க ஆரம்பித்து விடுவானே. ஏனென்றால் அவ்விதம் அவரை அவன் நேசிக்க நியாயமான காரணம் இப்பொழுது அவனுக்கு உண்டாயிருக்கிறதே என்று கூறினான். அப்பொழுது மற்ற சேராபின், ஏன் நாம் அவரை நேசிப்பதில்லையா? இனிமேலும் நாம் அவரை நேசிக்க மாட்டோமா என்று அந்த சேராபினிடத்தில் கேட்டான். அப்பொழுது மற்ற சேராபின், நாம் நேசித்தாலும் மனுஷன் இனி அவரை நேசிப்பதை பார்க்கிலும் குறைவாகவே நாம் அவரை நேசிப்போம் என்று கூறினான். அந்த கவிதையானது, அந்தோ எங்களை சிருஷ்டித்தவரே, அழிந்து போகும் மனித வர்க்கத்தை காட்டிலும் நாங்கள் உம்மை குறைவாகவே நேசிக்கப் போகிறோமோ என்று தேவனை நோக்கி ஒரு அங்கலாய்ப்போடு கேட்கும் ஒரு கேள்வியோடு முடிவுறுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய கல்வாரி சிலுவையில் தம்மைத்தாமே பலியாக ஒப்புக் கொடுத்ததின் மூலமாக தூதர்களுக்கில்லாத மேன்மையை உனக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார் என்பதை நீ உணர்கிறாயா? தூதர்கள் பூர்ணமானவர்களாக சிருஷ்டிக்கப்பட்டவர்களாக இருந்த போதிலும் அவர்களில் ஒரு கூட்டத்தார் தங்களுடைய பெருமை நிமித்தம் அகால பாதாளத்திலே தள்ளப்பட்டு போனார்கள் என்பதைத்தான் இன்றைய தியான பகுதி நமக்கு சொல்லுகிறது. கர்த்தராய் இயேசு விழுந்து போன தேவதூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார் என்பதாக தியான வசனம் சொல்கிறது அல்லவா? அவருடைய கல்வாரி மரணத்தின் மூலமாக தூதர்களுக்கு மீட்பு உண்டாகவில்லை. மனித வர்க்கத்திற்காக தம் ஜீவனை பலியாக கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்த அவர் மூலம் நாம் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொள்ளுகிறோம். முன்னே மாம்சத்தின்படி புறஜாதியாராய் கிறிஸ்துவை சேராதவர்களும் நம்பிக்கையில்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களும் அந்நியர்களுமாய் இருந்த நம்மை இப்பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே தேவன் தமக்கு சமீபமானவர்களாய் கொண்டு வந்திருக்கிறார். இதைத்தான் எபேசியர் 2ஆம் அதிகாரத்தில் 11 முதல் 13 வசனங்களிலே பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரியில் தம்முடைய ஜீவனை ஊற்றியது நிமித்தம் நித்தியத்தில் தூதர்களை பார்க்கிலும் மேன்மையான ஸ்தானத்தை நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரியில் தம்முடைய ஜீவனை பலியாக ஒப்புக் கொடுத்ததினாலே நமக்கு பாவமன்னிப்பாகிய மீட்பை அருளினது மட்டுமல்ல, அந்த ஒரே பலியினாலே நம்முடைய பூரணத்திற்கு தேவையான யாவையும் அவர் செய்து முடித்திருக்கிறார் என்பதாக எபிரேயர் 10:14 கூறுகிறது. இன்னும் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 25 முதல் 27 வசனங்கள், கிறிஸ்து சபையில் அன்பு கூர்ந்து தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கரைதரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மைத்தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார் என்பதாக வாசிக்கிறோம்.
தூதருக்கு இல்லாத மேன்மையான மகிமையான மணவாட்டியின் ஸ்தானத்தை உனக்கும் எனக்கும் நித்தியத்தில் அருளி செய்யும்படியாகவே அவர் கல்வாரி சிலுவையில் சொல்லொண்ணா பாடுகளை சகித்தார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த உலகத்தில் அவதரித்த தேவகுமாரன் அன்பற்ற சீசனால் காட்டி கொடுக்கப்பட்டு கல் நெஞ்சம் கொண்ட கொடுமை நிறைந்த குரூரரால் கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டார். பாவமில்லாத, பாவம் செய்யாத, பாவமே அறியாத அவர் உன்னுடைய மீறுதல்களை நிமித்தம் காயப்பட்டு உன்னுடைய அக்கிரமங்களை நிமித்தம் நொறுக்கப்பட்டார். அவர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநியாயமாய் அடிக்கப்பட்டார். போர்ச்சேவகர் முள்ளுகளாலே ஒரு முடியை பின்னி அவருடைய சிரசின் மேல் வைத்து அவரை பரியாசம் பண்ணி அவர் மேல் துப்பி கோலை எடுத்து அவருடைய சிரசில் அடித்தார்கள். அதனால் அந்த முட்கள் அவருடைய சிரசில் ஊடுருவி பாயவே அவருடைய சிரசிலிருந்து இரத்தம் பெருக்கெடுத்தது. அவர் குட்டப்பட்டார், கன்னத்தில் அறையப்பட்டார், முதுகில் வாரினால் அடிக்கப்பட்டார். இதனால் அவருடைய சரீரத்திலிருந்து இரத்தம் பீறிட்டு பாய்ந்தது. சின்னாபின்னமாக கிழிக்கப்பட்ட அவருடைய தசைகள் ஆங்காங்கே தொங்கிக் கொண்டிருக்க எலும்புகள் புறம்பே தென்பட்டன. வாரினால் மீண்டும் மீண்டும் அவர் தம்முடைய முதுகில் அடிக்கப்பட்டதால் அவருடைய காயங்கள் ஆழமானவையாகவும் கொடியவையாகவும் இருந்தன. அவருடைய முழு சரீரமும் காயங்களும் ரணமும் இரத்தவுமாயிருந்தது. ஆனாலும் உன் நேசர் இயேசுவோ இந்த கொடூரமான வேதனைகளை அனைத்தையும் அமைதியாக சகித்தார். ஏன் தெரியுமா? அவர் உன்மேல் என்மேல் வைத்த தம்முடைய மிகுந்த அன்பினால் அல்லவா? அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்ட அவர் வாரடிபட்டு காயங்களடைந்த தம்முடைய முதுகில் பாரமான கரடுமுரடான சிலுவையை சுமந்து கொண்டு ஒரு அக்கிரமக்காரனைப் போல கொல்கொதாவுக்கு கொண்டு செல்லப்பட்டார். மனித குலத்திற்காக பரிதபித்து அவர்கள் மேல் மனதுருகி அவர்களுக்கு நன்மையே செய்து வந்த தேவ மைந்தன் மனுக்குலத்தால் புறக்கணிக்கப்பட்டவராய் இரக்கமற்ற பாதகர்களால் இரண்டு கள்ளர்கள் நடுவே கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாவப்பட்டவராய் சிலுவையில் அறையப்பட்டார். சர்வலோகத்தை சிருஷ்டித்த சர்வ வல்லவர் வானத்துக்கும் பூமிக்கு நடுவே மூன்று ஆணிகளில் தொங்கினார். வழிநடப்போரும் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மூப்பரும் அவரை நிந்தித்து பரியாசம் பண்ணி, நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூசித்த போதிலும் கூட அவர் சிலுவையிலிருந்து அகலாதவராய் தம்முடைய ஜீவனை ரட்சித்துக் கொள்ள முற்படாமல் உன்னுடைய ஆத்துமாவை நித்திய அழிவிலிருந்து மீட்கும்படியாக தம்முடைய ஜீவனையே சிலுவையில் பலியாக்கினார். அந்த வேளையில் அவர் தூதர்களை அல்ல, உன்னை அல்லவா நினைத்தார். உன்னை நினைத்து அவர் அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தம்முடைய வாலிபரத்தம் முழுவதையும் உனக்காகவே சிந்தி மாயையான உலகில் சிக்கி கிடந்த உனக்கு நித்திய மீட்பை உண்டு பண்ணினாரே.
கல்வாரியின் இந்த கோர காட்சியை கண்டு உன் உள்ளம் இன்னும் உருகவில்லை என்றால் என்ன பரிதாபம். ரோமர் 5:8 மற்றும் 10 வசனம் சொல்லுகிறது, நாம் பாவியாயிருக்கையில், தேவனுக்கு சத்துருவாயிருக்கையில் கிறிஸ்து உனக்காக மரித்ததினாலே உன்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார் என்பதாக வாசிக்கிறோமே. கிறிஸ்து உன்னை நேசித்து உன்மேல் வைத்த அன்பினாலே சொல்லொண்ணா பாடுகளை சகித்து உனக்காக மரித்தாரே. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அவரை குறித்து என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவகுமாரன் என்பதாக கலாத்தியர் 2:20 கூறுகிறார். அவர் மீது உனக்கு நன்றியும் அன்பும் பெருகவில்லையா? நீ அவருக்காக என்ன செய்ய போகிறாய்? எல்லாரை காட்டிலும் எல்லாவற்றையும் பார்க்கிலும் அதிகமாய் நான் உம்மையே நேசிக்கிறேன் என்று உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீ அவரிடத்தில் கூறுவாயா? கடந்த நாட்களில் பல சந்தர்ப்பங்களில் உன் வாழ்க்கையின் மூலம் நீ உன் ஆண்டவரை மறுதலித்திருக்கக்கூடும். அவற்றுக்கீடாக ஆண்டவரே, இன்று முதல் இனி என் ஜீவிய காலமெல்லாம் என் முழு இருதயத்தோடும் என் முழு ஆத்துமாவோடும் என் முழு மனதோடும் என் முழு பலத்தோடும் உம்மில் அன்பு கூறுவேன் என்று உன்னால் கூற முடியுமா? அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அருமையான வாலிப தம்பி தங்கச்சி, உன்னை நேசித்து உனக்காக தம் ஜீவனையே பலியாக அர்ப்பணித்த உன் நேசர் இயேசு கிறிஸ்துவின் மேல் உனக்கிருக்கும் ஆழ்ந்த அன்பை வெளிப்படுத்தும்படியாக நீ உனக்கென்று மிக மேன்மையானதாக அருமையானதாக நேசித்து பேணி காத்து வரும் எதையும் தியாகம் செய்ய நீ ஆயத்தமா? நீ கர்த்தரை உண்மையாய் நேசிப்பதற்கு உனக்கும் அவருக்கும் இடையில் எந்த ஒரு காரியமும் எந்த ஒரு நபரும் எந்த ஒரு பொருளும் இடையூறாக காணப்பட வேண்டாம். பவுலப்போஸ்தலன் கிறிஸ்துவின் அன்பிற்காக தான் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டதாகவும் குப்பையாகவும் எண்ணுவதாகவும் கூறுகிறார். உன்னுடைய அறிக்கை என்ன? ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உமக்கும் எனக்கும் இடையே எந்த ஒரு பொருளோ நபரோ எந்த ஒரு மனிதர்களோ அல்லது எந்த ஒரு காரியமோ இடையில் வந்துவிடாதபடி அப்பா, நீர் முழுமையுமாய் என்னை ஆட்கொள்ளும்படியாக உம்முடைய சித்தத்திற்கு என்னை அர்ப்பணிக்கிற ராஜா. அப்பா, உம்முடைய பரிசுத்தமான அன்புக்கு ஈடாக நான் என்னையே உமக்கு பரிசுத்த காணிக்கையாய் அர்ப்பணிக்கிறேன். என்னை அங்கீகரித்தருளும், என்னை எடுத்து பயன்படுத்தும். உம்முடைய சித்தத்திற்கு முழுமையுமாய் நான் என்னை கையடித்து கொடுக்கிறேன். உம்முடைய கிருபை ஒன்றே எனக்கு போதும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.